ஹாய் வாங்க எல்லாருக்கும் காலை வணக்கம். பாருங்கள், பீர்க்கங்காய் கூட்டு செஞ்சேன். அது வேஸ்ட் பண்ணாத இந்த பீர்க்காய் உள்ள விட இந்த தோல் தான் அவ்வளோ சத்து. டிஃபனுக்கு இட்லி சட்னி. பாருங்கள், இந்த தோல் இப்படி சீவி எடுத்து நல்லா 2-3 தடவை கழுவி எடுத்து வச்சுக்கணும். எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிட்டேன். ஃபஸ்ட்டு இந்த தோலை தனியாக வதக்கிக்கணும். இதுலேயே பாருங்கள், பூண்டு ஒரு 5 பல்லு பூண்டு போடுங்க. இஞ்சி இவ்வளோ பெருசு போடுங்க, 1 கிலோ இஞ்சி. சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் போட்டுக்கோங்க. இதுலேயே இதெல்லாம் வதக்கிக்கலாம். நல்லா வதங்கணும், அப்போ தான் அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வேஸ்ட் பண்ணால் செய்யுங்க. இந்த பீர்க்கங்காய் உள்ள சதையை விட இந்த தோலில் தான் நல்ல சத்து. டிஃபனுக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம் இந்த சட்னி. சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் பச்சை மிளகா போடுறேன். உங்களுக்கு காஞ்ச மிளகா போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காஞ்ச மிளகா தான் ரொம்ப டேஸ்ட்டு. நான் பச்சை மிளகா ஒரு 4 போட்டுக்கிறேன். குட்டி குட்டி ஒரே சிட்டிகை புளி கழுவி இதுலேயே போட்டு வதக்கிடுங்க. புளி சேராதவங்களுக்கெல்லாம் இப்படி வதக்கி செஞ்சிங்கன்னா ஒன்றும் ஆகாது. இப்போது ஒரு அரை மூடி தேங்காய், அதையும் அப்படியே லைட்டாக வதக்கலாம். நிறையா வறுக்கணும்னு இல்லை, லைட்டாக. துவரம் பருப்பு, கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு எதுனாலும் வச்சுக்கலாம். நான் துவரம் பருப்பு வச்சு செய்கிறேன். உளுத்தம் பருப்பு கூட வச்சு செய்யலாம். அவ்வளோ சத்து உளுத்தம் பருப்பில். நல்லா வறுத்துச்சு, அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்துக்கணும். ரொம்ப இந்த வானல்ல எண்ணெய் இருக்குது. இதுலேயே நம்ம இப்போ துவரம் பருப்பு ஒரு அரை டம்ளர் பாருங்க, குட்டி டம்ளரில் ஒரு அரை டம்ளர், ரொம்ப குட்டி டம்ளரில் காஃபி டம்ளரில் ஒரு 1/4 டம்ளர் போட்டுக்கோங்க. இது ஒரு 5 பேர் சாப்பிட்லாம் காலையில் இட்லிக்கு. நல்லா கருக விடாத பார்த்து பொறுமையாக, அனல் கம்மியாக அந்த பருப்பு வேகிற வறுக்கிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இது பண்ணிக்கோங்க. அனல் அதிகமாக வைக்காதீங்க. ஒரு பருப்பு தீஞ்சிச்சுன்னா கூட டேஸ்ட்டு மாறிடும். சீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு 5 மிளகு. பாருங்க, சூப்பராக பீர்க்கங்காய் சட்னி ரெடி. இதை நம்ம கொஞ்சம் தண்ணி வேணால் தண்ணி கலந்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட சாதத்துக்கெல்லாம் செம்மையாக இருக்குங்க. நினச்சி பார்த்தது விட அருமையாக இருக்குது, செம்ம சூப்பர். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு இது வந்து உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ கலந்துக்கோங்க. அப்படியே கெட்டியாக போட்டு சாப்பிட்னா சாப்பிடுங்க. சாதத்துக்கு டிஃபனை விட சாதத்துக்கு சூப்பராக இருக்கும், சப்பாத்திக்கு அருமையாக இருக்கும். இந்த சேனல் பார்க்குறவங்க கட்டாயம் இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. எல்லாருக்கும் வயசானவங்கலேருந்து எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. குழந்தைங்கள்லேருந்து அந்த தோல் அவ்வளோ சத்து. வாங்க, பீர்க்கங்காய் தோல் சட்னி ரெடி.